Welcome to Sharp Mind Tamizha channel, Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 11/2/2025ஓட கெஸ்ஸிங் பார்த்தரலாம் நம்ம Sharp Mind Tamizha சேனலில். அதற்கு முன்னாடி 10/2/2025ஓட வின்னிங் நம்பர் என்ன, நம்ம சேனலில் நேற்று எந்த நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்தோன்னு பார்க்கலாம் வாங்க நண்பர்களே. 10/2/2025ஓட வின் கம்பெனி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 808. 808க்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 0 168. 10ஆம் தேதிக்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 0 168. நண்பர்களே, நம்ம சேனலை பாருங்கள், 1 எடுத்து கொடுத்துருந்தோம். சூப்பராக ஒரு ஆல் போலில் கிளியராக வின்னிங் நம்பராக கெஸ் பண்ணி கொடுத்துருந்தோம். வின்னிங் நம்பராக வந்துடுச்சு. நண்பர்களே, ஆல் போலில் 1 எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான ஒரு வாழ்த்துக்கள் நண்பா. அதே போல் ஏசி பார்த்தீங்கன்னா 08ன்னு கொடுத்துட்டோம். 18 கொடுத்துருந்தா சூப்பராக ஒரு வின்னு தான். சரி நண்பா, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஆல் போலில் சூப்பராக ஒரு வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். சரி, நாளைக்கு 11/2/2025ஓட கெஸ்ஸிங் பார்த்துடலாம் நம்ம Sharp Mind Tamizha சேனலில். 10ஆம் தேதிக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 0 168. ஆல் போலில் கிளியராக 1 எடுத்து கொடுத்துருந்தோம். சூப்பராக ஒரு வெற்றி தான் நண்பா. 11/2/2025ஓட Sri Sakthi company draw number பார்த்தீங்கன்னா 454. 454 ட்ரா நம்பர். அதற்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் single board, A board, B board, C board, ABC. A board பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் நாளைக்கு 11ஆம் தேதிக்கான ஏ போர்டில் 02, ஏ போர்டில் 02 வருவதற்கான வாய்ப்புள்ளது நண்பா. அதே போல் பி போர்டு பார்த்தீங்கன்னா 1 4, பி போர்டில் 1 4, சி போர்டு பார்த்தீங்கன்னா 5 9. நண்பர்களே, சிங்கிள் போர்டில் ஏபிசி போர்டில் 0 2, ஏ போர்டில் பி போர்டில் 1 4, சி போர்டில் 5 9. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு பார்த்தலாம். ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா நாளைக்கு கம்பல்சரி 2 அல்லது 4, 2 அல்லது 4 வருவதற்கான வாய்ப்புள்ளது நண்பா. கெஸ் பண்ணி வைங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தரலாம். ஏபி பார்த்தீங்கன்னா 21, ஏபியில் 21. அடுத்து 08 75, ஏபியில் 21 08 75. அடுத்து பிசி போர்டு பார்த்தீங்கன்னா 49 72 87. பிசியில் 49 72 87. அடுத்து ஏசி போர்டு பார்த்தீங்கன்னா 22 54 37. நண்பர்களே, ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தாச்சு நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு பார்த்தலாம். அது ஏபி பிசி ஏசியில் ஆல் போர்டு நம்பர் நண்பா. அதில் பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா 02. நண்பர்களே, ஏபி பிசி ஏசி போர்டில் 2 டிஜிட் நம்பரில் ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 02. அடுத்தது பாக்ஸ் நம்பர் பார்த்தரலாம். நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுறோம் நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் பெல் பண்ண கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனை ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே ஒரு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நம்மளோட வீடியோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். நம்மளோட கெஸ்ஸிங்கும் உங்களோட கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முழு வெற்றி எடுக்கலாம் நண்பா. அந்த வகையில் கிளியராக வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்துட்டுருக்குறோம் நம்ம Sharp Mind Tamizha சேனலில். லைக் பண்ணுங்கள், நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்தது பாக்ஸ் நம்பர் பார்த்தரலாம். பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா 549. பாக்ஸ் நம்பரில் 549, 495, 954. நண்பர்களே, பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா 549, 495, 954. அடுத்தது 3 டிஜிட் நம்பர் பார்த்தரலாம். 3 டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏபிசி போர்டில் 3 டிஜிட் நம்பர் நண்பா. 11ஆம் தேதிக்கான 3 டிஜிட்டில் நம்மளோட கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா 719. 3 டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா 719, 245, 178. 3 டிஜிட்டில் 719, 245, 178. அடுத்தது பார்த்தீங்கன்னா 542, 976, 268. அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா 057, 169, 045. நண்பர்களே, 3 டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏபிசி போர்டில் 719, 245, 178, 542, 976, 268, 057, 169, 045. அடுத்தது பார்த்தீங்கன்னா 4 டிஜிட் நம்பர் பார்த்தாலும் நண்பா. நண்பர்களே, கேமில் 4 நம்பர் எடுத்து விளையாடும் நண்பர்களுக்காக 4 டிஜிட் நம்பர் கெஸ் பண்ணி கொடுக்குறோம் நண்பா. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா A B C, A board B board C board. அதில் பார்த்தீங்கன்னா டி போர்டு நம்பர் நண்பா. டி போர்டு பார்த்தீங்கன்னா நாளைக்கு 5, நாளைக்கு டி போர்டில் 5 வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. கெஸ் பண்ணி வைங்க, சூப்பராக ஒரு வெற்றி பெறுகள் நண்பர்களே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா 10ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் நேற்று பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் 1 எடுத்து கொடுத்து வந்தோம். சூப்பராக ஒரு வினி நம்பரை கொடுத்தாச்சு நண்பா. இன்றைக்கு ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 168. அதில் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் 1 கொடுத்ததும் சூப்பராக ஒரு வெற்றி தான் நண்பர்களே. நாளைய வெற்றி நம் கையில், கண்டிப்பாக முயற்சி செய்தால் வெற்றி உண்டு. இன்றைக்கு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள் நண்பா. நாளை வெற்றி பெற்ற நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பா.